என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான்? நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? பதில் சொல்லும் என் தெய்வமே.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்காலத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். மாறுகின்ற உலகிலே மாற்றம் தேடும் மனிதனின் இன்றைய நிலையை உற்று நோக்கின் மனித சமுதாயம் இருட்டுக்குள்ளே குருட்டாட்டம் ஆடுவது போல் பயணிக்கிறதை நாம் காண முடிகிறது. இருளே எம்மிருப்பா, ஒளியே வராதா, மரணம்தான் முடிவா, விடிவே கிடையாதா என பாடி புலம்பும் மனித உள்ளங்களையே நாளும் சந்திக்கிறோம். உள்ளத்திலேயும் உலகத்திலேயும் ஒளி இருந்தால்தான் மனித வாழ்விலே ஒரு தெளிவிருக்கும் என்பது ஆன்றோர்களின் நம்பிக்கை. ஆனால் சிலர் இருளை விரும்பி அதன் பயங்கரத்துக்குள் வாழ்ந்து பிறரையும் அப்பாதாளத்துக்குள்ளே இழுத்துச் செல்லும் துர்ப்பாக்கிய நிலையும் இவ்வுலகிலும் எம் சமுதாயத்திலும் இல்லாமல் இல்லை. மனித வாழ்வில் ஏற்படும் ஒளியை தடுப்பதும் இருளை கொடுப்பதும் மனிதர்களே, இறைவனே உண்மையான ஒளி. எனவே இறைமக்களாகிய நாம் மண்ணோடு மண்ணாக மக்கிப் போகிற இவ்வுலக செல்வங்களில் ஆர்வம் கொள்ளாமல் மேன்மையானவற்றையும் மேலுலகு சார்ந்தவற்றையும் நன்மையானவற்றையும் நல்லோர்க்குரியதையும் உண்மையானவற்றையும் தூய்மையானவற்றையும் வாழ்வில் வெளிப்படுத்தி கடவுளின் ஒளி எம்மில் சுடர் பரப்ப வழியமைக்க வேண்டும். ஒளி அழுக்குகளின் வழியே கடந்து சென்றாலும் அழுக்கடைவதில்லை என்று கூறுவார் புனித அகுஸ்தீனார். பாவம் நிறைந்த உலகிலே பயணிக்கும் நாம் பாவம் போக்கி வாழ்வில் இருளகற்றி எம் வாழ்வை நிறைவாழ்வாக வாழும் அதே வேளையிலே பிறரையும் ஒளியின் வாழ்வுக்கு அழைத்துச் செல்வது எமது கடமையாகும். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிடை பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு என்று பாடும் பாரதியைப் போல தீமையை அழித்து உலகில் நன்மையை விதைக்க நாம் ஒருபோதும் பின்னிற்க கூடாது. வாழ்வில் ஒளியேற்றி இறையுறவில் என்றும் சங்கமிக்க இறைவனை நாடுவோம். அவரே எம்மில் சுடர்விடும் உண்மையான ஒளியாவார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவத்தில் விழுந்த என்னை பாசத்தில் அரவணைத்தாய், மோகத்தில் வாழ்ந்த என்னை மோட்சத்திற்கே அழைத்தாய். நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா? நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா? என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்?